மேடம், ஒரு குடும்பத்தை தலை தூக்குறதும் சரிங்க, தலை குனிய வைக்கிறதும் சரி, அந்த வீட்டுல இருக்க பிள்ளையால தான். ஒரு அழகான கவிதை ஒண்ணு ஐயா. கோவிலில் அனைத்து தெய்வங்களும் அசையாமல் நிற்க இரண்டு தெய்வங்கள் நகர்வதைக் கண்டேன். எனது அம்மாவும் அப்பாவும் கோவிலை சுற்றி வரும்போது. வாழ்க்கைன்றது ஒரு சங்கிலி. இன்னைக்கு கணவன் மனைவியா இருக்கிறவங்க நேற்றைய பிள்ளை, பெண்களா இருக்கிறவங்க இன்னி நாளைக்கு வந்து மாமியாரா மாமனாரா ஆக போறாங்க. இன்னைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகள் கூட்டணி நல்லா இருந்தா நாளைக்கு கணவன் மனைவி கூட்டணி தானா அமைஞ்சிட்டு போகுது. ஒரு ஸ்கூல்ல என்ன பண்ணாங்களாம், பிள்ளைங்க கிட்ட ஒத்துமையை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம். அவங்க என்ன பண்ணாங்களா, சண்டை போடுற பையங்களை கூட்டு என்னடா அப்படின்னு பிரச்சனையை கேட்டுட்டு ரெண்டு பலூன் இல்ல பலூனு, அந்த பலூனை எடுத்து பிள்ளைங்க கிட்ட ரெண்டு பேர்கிட்ட கொடுத்து ஊத வச்சாங்களாம். ஊத வச்சுட்டு நீங்க வந்து கையால அமுக்கி அந்த பலூனை உடைங்கடா அப்படின்னாங்களாம். பசங்களுக்கு புரியல, ஏன்டா டீச்சர் இப்படி சொல்றாங்க அப்படின்னு யோசிச்சான். ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அவன் அந்த பலூன் அழுத்தி ஊதும் போது தான் மனசுல அவன் வச்சிருந்த கோவத்தை ஊதுறான். அதே போல அழுத்தி உடைக்கும் போது அவன் மனசுல இருந்த கஷ்டம் கோவம் தீந்துடுது. மன அழுத்தம் குறைஞ்சிட்ட பிறகு அடுத்த நிமிஷமே அவனுடைய மனசு நல்லா நல்லா ஆயிடுது மேடம். ரெண்டு பேரும் கை கொடுத்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிருக்காங்க. இதுலயே பழகப்பட்டாங்க குழந்தை. வீட்டுக்கு போனா அம்மா இந்த பக்கம் ஜல்லிக்கரண்டியை வச்சுட்டு சண்டை போடுறாங்க, அப்பா அந்த பக்கம் உருட்டை கட்டையை வச்சு எப்படா போடலான்னு காத்துட்டு இருக்கிறாரு. குழந்தை போய் நின்று அப்படியே ஷாக் ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே குழந்தைக்கு அங்க தோணுச்சு, நம்ம டீச்சரே சொல்லியிருக்காங்க ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பலூனை வாங்கிட்டு வந்து நடந்து அங்க ஸ்கூல்ல நடந்ததை சொல்லி, நீங்க ஊதிக்கோங்க, ரெண்டு பேரும் உடைச்சிடுங்க, கையை கொடுத்துக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுங்கன்னு. அந்த இடத்துல கணவன் மனைவியாகிய உங்கள் பெற்றோர் நம்ம பண்ணது தப்புன்னு குழந்தைய கூட்டிட்டு கட்டி புடிச்சு முத்தம் கொடுத்தாங்களாம். அங்க நீங்க வாய்க்கிழிய சொல்றீங்களே கணவன் மனைவி கூட்டணி, அந்த கூட்டணியை சேர்த்து வைக்கிறதே பிள்ளைகள் பெற்றோர்கள் கூட்டணி தானேங்க மேடம். பெற்றோர்கள் பிள்ளைகள் கூட்டணி சரியா அமைஞ்சா அந்த குடும்பம் ஜெயிச்சு டாப்புல போயிடும், மற்ற பிரச்சனையெல்லாம் டூப் ஆயிடும்.
வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு சொல்லுவாங்க? வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கதாங்க செய்யும். அந்த கஷ்ட நஷ்டத்தையும் தாங்கிட்டு போறதாங்க வாழ்க்கை. இல்லை எனக்கு கஷ்டம் வந்துச்சு நான் இருக்க மாட்டேன், நான் போயிடுவேன் அப்படின்னா அது வாழ்க்கை கிடையாதுங்க. ஒரு வாழ்க்கையில ஒரு கல்லடி பட்டாலும் என்னால முடியும் அப்படின்ற தேர்ந்து ஏந்து போகும்பொழுது அங்க சப்போர்ட்டா எல்லாரும் நிப்பாங்க. ஒரு சின்ன வழக்கு சொல் ஒண்ணு உண்டுங்க. மருமகளுக்கு செய்து வைத்த உணவை உண்ட மகள் மீது கோபம் கொண்ட மாமியார் அப்படின்னு ஒரு வழக்கு சொல் இருக்குங்க. ஒரு மருமகளானவள் ஒரு வீட்டுக்கு வரும்போது குத்து விளக்கு ஏத்த சொல்வாங்க. அந்த மருமகள் வந்து குத்து விளக்கு ஏத்துறாங்க. எதுக்கு? வீட்டுல இருக்க அறியாமை, பேதாமை அப்படின்ற பல இருள்களை விளக்கிறதுக்குங்க.
ரத்தத்தையே பாலாக்கி பாலூட்டி தாலாட்டி சீராட்டி அன்பு காட்டி வளர்க்கிற அன்னை, ரத்த வியர்வை சிந்தி உழைத்து கஷ்டப்பட்டு பிள்ளைகளுக்கு வழிகாட்டி நெறிகாட்டி வளர்க்கிற தந்தை, இவர்கள் இணைந்த கூட்டணியில பிள்ளைகளை சேர்த்து தந்தை தாய் கூட்டணியில பிள்ளைகள் இணைந்து அவர்கள் உருவாகும் போதுதான் அந்த குடும்பம் உண்மையான அன்பான சிறப்பான குடும்பமா அமையும். வாழ்க்கையில வெற்றி பெற்றவங்க தான் இன்றைக்கு தலைவர்களாகவும் எப்படி உருவாகிறாங்க? பெற்றோர்களுடைய வழிகாட்டுதல, அந்த அன்புல, பாசத்துல, நேசத்துல உருவானவங்க தான் இன்னைக்கு நல்ல தலைவர்களாக நாட்டுல திகழறாங்க. நம்ம குடும்பத்துல இருந்து உருவாவாங்க. இது வேஷ கூட்டணி இல்ல மேடம், இது பாச கூட்டணி, இது வெற்றி கூட்டணி.
நான் காதல் திருமணம் தான் பண்ணிக்கிட்டேன். நான் எங்கள் வீட்லேயும் அவர் அவங்க வீட்லேயும் 3 வருஷம் பிரிஞ்சு இருந்தோம். பிரிஞ்சு இருந்த பிற்பாடு நாங்கள் 2 பேரும் இதே ஊருக்கு தான் குடும்பம் நடத்த வந்தோம். நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட்ன்றதுனால குழந்தை நீங்கள் பெற்றுக்க கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. திரும்பவும் நாங்கள் அந்யோன்யமான வாழ்க்கை வாழ்ந்ததுக்கான நிறைவான வாழ்க்கை வாழ்ந்ததுக்கு திடீர்னு என் உடம்பு பார்க்கறதுக்காக டாக்டர்கிட்ட போகிறப்ப நீங்கள் குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. சரின்னு சொல்லி நான் கன்சீவ் ஆயிட்டேன். இந்த சுனாமி வந்தது பாருங்க, அப்போ அந்த அதிர்ச்சியில் எனக்கு பனிக்குடம் உடஞ்சி போச்சு. 7.5 மாதம் எனக்கு. எங்கள் வீட்டுக்காரர் நானும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். போகிறப்ப எங்களும் சரி வாங்கன்னு கூப்பிட்டா உடனே எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல நம்ம பொழைச்சிருவோம் அப்படின்னு திடீர்னு வந்து 19,000 ஊசி போடணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஆசிரியர் தான், ஆனால் எங்கள் வீட்டுக்காரு கடை வச்சுருந்தார். அந்த வியாபாரத்தில் நஷ்டம் ஆகி போச்சு. என் கையில் ஒரு பைசா கூட கிடையாது. என் காதில் ஒரு கம்மல் கூட கோல்டு கிடையாது. இந்த சரடு மட்டும்தான், இந்த தாலி மட்டும்தான் கழுத்தில் தங்கத்தில் தொங்குது. நான் பார்த்தேன், எங்கள் வீட்டுக்காரர் என்னை பார்த்தாரு பாருங்க, அதுலேயே நான் கலங்கிட்டேன். நேராக பார்த்தேன், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்லி என் கழுத்தில் இருந்த தாலியும் இந்த சரடையும் எடுத்து கொடுத்து, நீங்கள் அழுவாதீங்க, இதை எடுத்து போய் கொடுங்க, கொடுத்து வைத்தியம் பாருங்கன்னு சொன்னேன். ஆனால் அவர் அதை வாங்குறதுக்கு வேணாமா, நான் எங்கேயாச்சும் போய் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட போய் வாங்குறேன்னு சொன்னார். ஆனால் தங்கன்னா தாலிண்ணா, நீ எனக்கு புருஷனாக இருக்கிறப்போ தங்கத்தையும் போட்டுக்குவேன் தாலியும் போட்டுக்குவேன். இன்னைக்கு நான் சவரன் சவரனாக வச்சிருக்கேன். ஆனால் அன்னைக்கு கை கொடுத்து உதவுறதுக்கு யாருமே இல்லை. அதுக்கப்புறம் இந்த குழந்தைய காப்பாற்றுக்கு நாங்கள் பட்டம் பாருங்க. அதுக்கப்புறம் வைத்தியம் பண்ணாங்க. குழந்தை 1.25 கிலோ. ஒரு மாதம் நான் அந்த குழந்தைய இன்குபேட்டர்லேயே வச்சுருந்தேன். ஏன்னா கையில் காசும் இல்லை, நான் சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் இல்லை. என் வீட்டுக்கார் கஷ்டப்பட்டார் பாருங்க, நான் சும்மா இருக்கல. 2 வருஷம் ஆச்சு. என் வீட்டுக்கார் நடந்து போவார். போகிறப்ப என்ன சொல்லுவாங்களாம், வெட்டி ஆஃபீஸர் போறாரு அப்படின்னு கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்கார் பட்டார் பாருங்க, தலைகுனிவு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. இனி நீ பட்டதாரியா இருக்கிற, நீ இப்படியே இருக்கக்கூடாது வா அப்படின்னு சொல்லி எந்தெந்த பேங்க்கெல்லாம் லோன் போடணுமோ இதே பவுஞ்சூர் பேங்க் எனக்கு உயிர் கொடுத்தது, வாழ்க்கை கொடுத்தது. காரணத்தை சொன்னேன், என் வீட்டுக்கார படிக்க வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. அந்த மேனேஜரு இந்தாம்மா அந்த பைசா அப்படின்னு சொல்லி எனக்கு லோன் ஒரே வாரத்தில் சேங்ஷன் பண்ணி கொடுத்தாரு. எங்கள் வீட்டுக்கார கூட்டிகிட்டு போனேன். 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டுக்கார ஆசிரியருக்காக படிக்க வைக்கிறதுக்கு, பிஎட் படிக்க வைக்கிறதுக்கு கூட்டிட்டு போய் சேர்த்தேன். என் வீட்டுக்காரர் இன்னைக்கு ஆசிரியராக இருக்கிறாரு, சும்மா இல்லை, ஆசிரியரா பட்டதாரி ஆசிரியரா இருக்கிறாரு. எல்லா திறமையும் வளர்த்துருக்கிறாரு. என்ன ஒரு நாள் என்னை கண்கலங்க வச்சது கிடையாது. ஆக கணவன் மனைவி கூட்டணி ஜெயிச்சாதான் குடும்பம் விளங்கும், விளங்கும், விளங்கும்.